எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
என்ன கேள்வி கேட்டாலும் இப்படியே நில்லுப்பா. இந்த வீட்டுல நீ அண்ணனா சித்தப்பா அண்ணனான்னு தெரியல. நீ எல்லாம் உருவத்துலதான் அண்ணன் மாதிரி இருக்க, ஆனா குணத்துல செயல எல்லாம் அவர் தான் அண்ணன் மாதிரி இருக்காரு. அவருக்கு எதுக்கு நீ இவ்வளவு பயந்துகிட்டு இருக்க?
இப்ப என்னடா மகனே ஆயிடுச்சு?
எப்பா அந்த பிள்ளைங்க ரெண்டு பேரும் எங்களுக்கும் அத்தை பொண்ணுங்க தானே. ஆ கேளுப்பா, மலர் கூட நான் பேசக்கூடாதான். போன தடவை லீவ்ல நான் வந்தப்பவே அடிக்கடி சண்டையாச்சு. நீ அப்பா என்னதான் விளக்கி விட்ட? அவனை ஒன்னும் சொல்ல மாட்டேங்கிற. நீ உன் தம்பியத்தான் ஒன்னும் சொல்ல மாட்டேங்கிறேன்னா உன் தம்பி பிள்ளைகளையும் ஒன்னும் சொல்ல மாட்டேங்கிற.
நீ ஏன்டா அவங்க கூட வம்பு சண்டைக்கு போற?
ஆமா நான் போறேன், எனக்கு ஒரு வேலை இல்லை பாரு. அந்த பிள்ளை பக்கத்துல போய் நான் நின்னாலே அவ கூட பேசக்கூடாதுங்கிறான். ஏன் அவனுக்கு மட்டும் தான் அத்தை மகளா, எனக்கு அத்தை மக இல்லையா? நான் கல்லு கூட பேசணுமா, அவன் அந்த பிள்ளை கூட பேசுவானா? எப்படி இருக்குன்னு கேளு கதை.
அவன் அவன் அப்பன மாதிரியே இருக்கான். இப்படியே பேசிக்கிட்டு இருங்க வருஷம் பூரா. பஞ்சு
அம்மா பஞ்சு, நீ பிஞ்சு, போப்பா போ.
இப்ப என்னடா மகனே என்னைய செய்ய சொல்ற?
நீ சித்தப்பா வீட்டுக்கு வா, அவனுங்களை பத்தி சொல்லணும்.
சொன்னாலும் என் தம்பி கேட்க மாட்டான்டா, நம்மளத்தே வைவான்.
எப்பா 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 இப்படி சொல்றதுக்கு உனக்கு அசிங்கமா இல்ல?
இல்ல ஆமா, இவருக்கு எப்படி அசிங்கமா இருக்கும்? இவர் தாலி கட்ட வேண்டிய பொண்ணை தாலி கட்டுற கடைசி நேரத்துல தூக்கிட்டு போய் அவர் தாலி கட்டினாரு, அதுக்கே அசிங்கப்படல. பஞ்சு போதும், சும்மா பஞ்சு பஞ்சுன்னு. இதை தவிர வேற என்ன சொல்ல தெரியுது உங்களுக்கு?
இந்தா ஏமா, நீ இவங்க ரெண்டு பேருக்கும் முறை பொண்ணு தானே, நீ அவரை கட்டி இருக்க வேண்டியதானே?
என் தம்பி இவளை கட்ட மாட்டேன்ட்டான்.
ஏன் ஏன்?
என் தம்பிக்கு மரகதத்து மேல முன்னாடியில இருந்தே ஒரு கண்.
ஆமா ஒரு கண் ஒரு காது. எப்பா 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 போப்பா போப்பா, உன்னை பார்த்தாலே எனக்கு அப்படியே யாத்திராத்திரமா வருது. அந்த ரெண்டு மீசையை நீட்டிக்கிட்டு இருக்கு பாத்தியா, அதை அப்படியே தூக்கி பிடிச்சு அந்த ஓட்டு மேல தொங்க விடணும் போல தோணுது.
உங்க அப்பாவுக்கு மீச மட்டும்தான் பெருசு.
இந்த ஆளுக்கு இதுல ஒன்னும் குறைச்சல் இல்ல. எப்பா இப்ப சித்தப்பா வீட்டுக்கு வரையா வரலையா?
மவனே, நீ தலைகீழ நின்னு தண்ணி குடிச்சாலும் என் தம்பி கிட்ட ஒன்னும் நடக்காது. அவனுக்காக தோணாத்தே அவன் பிள்ளைகளை போட்டு அடிப்பான். நீ சொன்னேங்கிறதுக்காக எல்லாம் அடிக்க மாட்டான்.
போப்பா போப்பா, நல்ல தம்பி வச்சிருக்க.
நீ பேசாம மூட்டை முடிச்ச எல்லாம் கட்டிட்டு ஹாஸ்டலுக்கு கிளம்பு.
கிளம்புறேன், அதைத்தானே லீவுக்கு வர தடவையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீ ஒன்னும் பண்ணிடாத எங்களுக்காக. இவருக்கு பிள்ளையா பிறந்ததுக்கு பேசாம சித்தப்பாவுக்கு பிள்ளையா பிறந்திருக்கலாம்னே.
மவனே, என்னடா இப்படி சொல்லிட்ட? நான் உங்களையெல்லாம் என்னைக்காவது அடிச்சிருக்கனா? உங்க சித்தப்பன் அவன் பிள்ளைகளை தூக்கி போட்டு மிதிப்பான்டா.
ஆமா தூக்கி போட்டு மிதிச்சாலும் அவங்க அடங்குறாங்களா கொஞ்சமாவது? அவர் மாதிரியே தான் திமிரா சுத்திக்கிட்டு இருக்காங்க.
அது என் தம்பியின் குணமடா.
நீ இப்படியே அவர் என்ன பண்ணாலும் பல்ல பல்ல காட்டிக்கிட்டே இருப்பா போ.
சரி சரி, ஹாஸ்டலுக்கு கிளம்புற வழிய பாரு. பஞ்சு, என்ன பிள்ளைங்க துணிமணி எல்லாம் பேக் பண்ணு. உங்களுக்கு பொண்டாட்டியா இருக்கிறதுக்கு பஞ்சு கல்யாணமே பண்ணாம இருந்திருக்கலாம்னு சொல்ல வந்தேன்.
இப்படியே வாயை பொளந்துக்கிட்டு மாத்தி மாத்தி மூஞ்சி பார்த்துக்கிட்டே இரு வருஷம் பூரா. நீ எல்லாம் என்னதே தமிழ் வாத்தியாரோ, போப்பா.
டேய்,
அண்ணாத்தா,
சரக்கு எல்லாம் காலியா போயிருக்கு, ஆர்டர் போட்டிருக்கீங்க, ஆனா அதுக்கு உண்டான காசு வரலையே.
வர்ற போற பொம்பளை பிள்ளைகளுக்கு ஐம்பது பேருக்கும் ஓசியாவே தூக்கி தூக்கி கொடுத்தா அப்புறம் வரவு செலவு கணக்கு எப்படி கரெக்டா இருக்கும்?
கேள்வி கேட்டது நான்டா, அரிசி மூட்டை இல்ல.
அது
மாமா.
தேனு, ஸ்கூல் கிளம்பிட்டியாடி ராஜாத்தி?
ஆமா மாமா. மாமா ஒரு லாங் ஸ்கேலு.
கண்ணாடி ஸ்கேலா, இரும்பு ஸ்கேலா, மர ஸ்கேலா, எது வேணும்?
கண்ணாடி ஸ்கேலு.
அடேய் கேக்குறல்ல, ஓடி போய் எடுத்துட்டு வா போ. மான காணும்.
அவ கருப்பா மாமா கூட சைக்கிள்ல போயிட்டா.
அப்ப நீ நடந்தா போற, மாமா வண்டியில கொண்டு போய் விடட்டா?
இல்ல மாமா, என் ஃப்ரெண்டு ஐஸ் இருக்கல்ல, ஐஸ்வர்யா, அவளுக்கு அவங்க வீட்டுல புதுசா சைக்கிள் வாங்கியிருக்காங்க. அவ அதுல என்ன இன்னைக்கு டபுள்ஸ் கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்கா. அதனால நான் அவ கூட போக போறேன்.
அப்படியா? ஏன்டா ராஜாத்தி, உங்களுக்கும் சைக்கிள் வாங்குவோமா?
நான் அப்பா கிட்ட ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருக்கேன் மாமா. அவர் தான் பதினோராவது வகுப்பு போனா ஸ்கூல்லயே கொடுப்பாங்கல்ல, நம்ம ஊருக்கு எதுக்கு அதை காசு போட்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு.
உங்க அப்பனுக்கு வேற வேலை இல்ல, நான் வாங்கி தரேன்டா. சாயங்காலம் போமா?
அப்புறம் மாமா அக்காவுக்கு?
என் மானுக்கு இல்லாததா, ரெண்டு பேருக்கும் சேர்த்துதான்.
அப்ப சரி வாங்குவோம்.
சரி, அப்ப சாயங்காலம் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்ததும் சீக்கிரம் ஹோம்ஒர்க் எல்லாம் முடிச்சிடணும் என்ன, அப்புறம் போலாம்.
சரி.
ஸ்கேல் எடுத்துட்டு வர்றதுக்கு எவ்வளவு நேரம் பாரு, பள்ளிக்கூடத்துக்கு போற பிள்ளைய எவ்வளவு நேரம் நிக்க வைக்கிறான்னு. டே
ஸ்கேல்.
Thank you.
Welcome.
ஒரு ஸ்கேல் எடுத்துட்டு வந்து கொடுக்கறதுக்கு எவ்வளவு நேரம்? பள்ளிக்கூடத்துக்கு போற பிள்ளைய இப்படியா நிக்க வைக்கிறது? அப்ப இப்படித்தான் எல்லா கஸ்டமரையும் நிக்க வைப்ப. கணக்கு வழக்கு ஏன்டா குறையுதுன்னு கேட்டா அதுக்கும் பதில் சொல்ல தெரியாது. ஒரு பொருளையாவது படக்குன்னு எடுத்துட்டு வந்து கொடுக்குறானான்னு பார்த்தா அதுவும் கிடையாது.
கணக்கு குறையுதா மாமா?
ஆமாடா தேனு, இவனுங்களை கடையில விட்டுட்டு மாமா மலைக்கு போயிட்டு வந்தனா ஒன்னும் சரியில்லை. கணக்கை எப்படி கூட்டி பார்த்தாலும் இடிக்குது.
மாமா முத்து இருக்கான்ல மாமா, அவன் கடைக்கு வர்ற எல்லா பொம்பளை பிள்ளைகளுக்கும் என்ன கேட்டாலும் ஓசியாவே கொடுக்குறான் மாமா. அப்புறம் எப்படி கணக்கு கரெக்டா இருக்கும்?
என்னது, எல்லா பொம்பளை பிள்ளைங்களுக்கும் ஓசையா கொடுக்குறானா?
ஆமா மாமா, கடைக்கு எந்த பொம்பளை பிள்ளை வந்தாலும் சரி அவங்களுக்கு என்ன வாங்கினாலும் ஓசியா, எங்க கடைக்கே வாங்கன்னு சொல்லி வச்சிருக்கான். அது மட்டும் இல்ல மாமா, நீங்க ஊருக்கு கிளம்புனதுல இருந்து அவன் பண்ண சேட்டையெல்லாம் கணக்குலயே சொல்லி முடியாது. நான் தனியா நோட்டே போட்டு எழுதி வச்சிருக்கேன் மாமா. உங்க கணக்கு வழக்கு பாக்குற நோட்டை விட அது பெருசா இருக்கு மாமா. இங்க மட்டும் இல்ல, பால் ஊத்துற இடத்துலயும் எந்த பொம்பளை பிள்ளை பால் வாங்க வந்தாலும் அவங்களுக்கு பால் ஓசி. நீங்க இப்ப போன மாதிரி வருஷத்துக்கு ஒரு நாலு டூர் மட்டும் போட்டு பாருங்களேன், உங்க சொத்தெல்லாம் கரைச்சிருவான். அப்புறம் மாமா ஒரு நிமிஷம் இருங்களேன்.
மாமா இங்கிலீஷ் பரீட்சையில மார்க் குறைஞ்சதுக்கு எங்க அப்பா கிட்ட இல்லாததும் பொல்லாததும் சொல்லி அடி வாங்கி கொடுத்தா மாமா. அப்புறம் நான் வாச தெளிக்கிறதுக்கு சாணி எடுக்க வந்தேன் மாமா. எனக்கு மட்டும் சாணி கொடுக்கவே மாட்டேன்ட்டான். கேட்டதுக்கு கூடையை கொண்டு மண்டையிலேயே அடிச்சிட்டான்
பொய்.
மாமா. அப்புறம் ஸ்கூலுக்கு போற வழியில என்னைய ஒருக்க சாக்கடையில தள்ளி விட்டுட்டான். அப்புறம் நான் ஒருக்க பால் வாங்க போனும்போது எனக்கு மட்டும் பால் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டான். பக்கத்து தெருவுல போய் வாங்க சொல்லிட்டான். நான் வச்சிருந்த கடலை மிட்டாயை புடுங்கி தின்னுட்டான் மாமா. ஊருக்குள்ள இருக்கிற பொம்பளை பிள்ளையெல்லாம் ஒண்ணு விடாம சுத்திக்கிட்டு திர்றான் மாமா. இப்ப நான் ஸ்கேல் வாங்க வந்திருக்கேன்ல, என் ஸ்கேலை உடைச்சது கூட அவன் தான். இந்தாங்க இந்த நோட்டு பூரா அவன் பண்ண சேட்டையை தான் எழுதி வச்சிருக்கேன். நீங்க ஃப்ரீயா இருக்கும்போது உட்காந்து படிங்க மாமா. படிச்சுட்டு அவனை நல்லா அடிங்க மாமா. மாமா சாயங்காலம் பள்ளியிடம் விட்டு வந்ததுக்கு அப்புறம் சைக்கிள் எல்லாம் வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் அடிப்போம் என்ன?
ஏன்டா ராஜாத்தி?
அக்கா பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பிட்டால மாமா, அவளும் உங்ககிட்ட சொல்லணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. அவ மேடையில டான்ஸ் ஆடும்போது காலுக்குள்ள கம்பு கொண்டு வந்து விட்டு தடுக்கி விட்டுட்டான். அக்கா உளுந்துட்டா. அப்புறம் அவ சேலை அவுந்து போய் அவ டான்ஸ் ஆடவே முடியாம போயிருச்சு. அழுதுகிட்டே இருந்தா ரொம்ப நேரம்.
சரி, சாயங்காலம் அவன் வர விட்டு அடிப்போம்.
ம்
சரி போங்க, ஸ்கூலுக்கு லேட் ஆயிடுச்சுல, கிளம்புங்க.
ம் சரி மாமா, டாட்டா.
ஆ டாட்டா. டேய், பிள்ளைக்கு சாக்லேட் எடுத்து கொடுத்து அனுப்புடா.
டைரி மில்க் ரெண்டு, ஃபைவ் ஸ்டார் ரெண்டு.
முத்து எங்கடா? அவன் பிராக்டிக்கல் எழுதிட்டு இருக்கான். நீ எழுதிட்டியா? ம் நீ? நமக்கெல்லாம் அந்த பழக்கமே கிடையாது. யார் அது? மானு மாதிரி தெரியுது. ஏ மானு, இந்த நேரத்துல இவ கிளாஸ்ல இல்லாம இங்க உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்கா?
கருப்பா கருப்பா இங்க வாவே.
என்ன மானு, இந்நேரத்துல இங்க உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்க கிளாஸ்ல இல்லாம?
பாத்ரூம் வந்தேன்.
கிளாஸ் டைம்ல எப்படி விட்டாங்க?
ரொம்ப அவசரமா இருந்ததுன்னு கேட்டு வந்தேன்.
சரி, அப்ப போக வேண்டியதுதானே?
போனேன்.
ஏ அழுகாம என்னன்னு சொல்லி தொலை.
கருப்பா பேண்ட் கட்டும் போது கவுரு அந்து போச்சு.
ஏ லூசு, கவுரு அந்த போச்சுன்னா ஊக்கு குத்திட்டு வர வேண்டியதுதானே? அதுக்கு இப்படி உட்காந்து அழுதுகிட்டு இருந்தா? ஏய், அவளே அழுதுகிட்டு இருக்கா. அழுதுகிட்டு இருந்தா பேண்ட் கவுரு அந்த தானா சரியா போயிருமா? அவதான் அழுதுகிட்டு இருக்கான்னா நீ அதுக்கும் பெருசு. என்னமோ பண்ணு. இது ஒரு லூசு. மானு, ஊக்க குத்திட்டு வர வேண்டியதானே மானு?
ஊக்கு இருந்தா குத்திட்டு வர மாட்டேனா? ஊக்கு இல்ல. கருப்பா உன்கிட்ட இருக்கா?
இங்க பாரு, அதுக்காக இப்படி உட்காந்து அழுதுட்டு இருந்தா சரியா போகுமா?
பிறகு நான் என்ன பண்ணுவேன்? கிரவுண்டோட ஓரத்துல கொண்டு போய் பாத்ரூம் கட்டி வச்சிருக்காங்க. அங்க இருந்து பேண்ட கையில புடிச்சுக்கிட்டே இப்படி எப்படி நான் ஸ்கூலுக்குள்ள போவேன்? அதான் இங்கே உட்காந்துருக்கேன், யாராவது வருவாங்களான்னு. இந்நேரம் பார்த்து யாருமே வர மாட்டேங்கிறாங்க.
எல்லாரும் கிளாஸ்ல இருப்பாங்க, இந்நேரம் யாருமானு வருவாங்க?
அப்ப நீ வந்திருக்க?
எங்களுக்கு இன்னைக்கு லாஸ்ட் பீரியட் பிடி பீரியட், அதான் பால் எடுத்துட்டு போகலான்னு ஸ்டோர் ரூமுக்கு வந்தோம் நானும் உன் அண்ணனும்.
கருப்பா ஊக்கு வச்சிருக்கியா?
என்னோட பெல்ட் தரவா? கழட்டி போட்டுக்கிறியா?
சிரிக்காத கருப்பா.
சரி சரி, சிரிக்கல, போட்டுக்கிறியா? என்னோட பெல்ட் போட்டுக்கிறியா?
பெல்ட் எப்படி நிக்கும்?
சரி சரி, முதல்ல அழுகை நிறுத்து பாரு, அழுது அழுது இருமலா வருது.
கருப்பா நீ ஊக்கு வச்சிருக்கியா?
என்கிட்ட ஏது ஊக்கு?
இப்ப என்ன செய்யறது?
நான் வேணா கிளாஸ்ல யார்கிட்டயாவது போய் வாங்கிட்டு வரட்டுமா?
என்னை தனியா விட்டுட்டு போகாத கருப்பா. நானே ரொம்ப நேரமா இங்க உட்கார்ந்திருக்கேன்.
அதான் சொல்றேன்ல, என் பெல்ட் கட்டிக்கிறியா?
கருப்பா, பொம்பளை பிள்ளைங்க போடுற பேண்ட் நீங்க போடுற பேண்ட் மாதிரி இருக்காது. அதுல எல்லாம் பெல்ட் வச்சு கட்ட முடியாது.
சரி, அப்புறம் வேற என்ன பண்றது?
ஊக்கு தான் குத்தணும் கருப்பா, ஊக்கு இல்ல.
ஏ மானு, என்னோட அருணா கொடி அவுத்து தரட்டுமா? அதை நீ பேண்ட் கயிறை யூஸ் பண்ணிக்கிறியா?
அது எப்படி?
பேண்ட்டுக்குள்ள கவர் எப்படி விடுவ?
நான் வீட்டுல சுடுகறிய கொண்டு கோப்பேன், இல்லாட்டி ஊக்கு.
இந்த மரத்துல இருந்து ஏதாவது குச்சி விழுந்திருக்கான்னு பாப்போமா?
அதை வச்சு என்ன பண்றது?
அந்த குச்சியோட ஒரு முனையில அருணா கொடியை கட்டிடுவோம். கட்டி அந்த பேண்ட் ஓட்டைக்குள்ள விட்டு கோர்த்து கோர்த்து எடுத்துடலாம். அப்படியே நீ கட்டிக்கோ.
அப்படி செய்யலாமா?
அப்படிதான் செய்யணும், வேற வழி இல்ல.
இந்தா நான் லெட்டு வச்சிருக்கேன், குச்சிக்கு பதில் இதை யூஸ் பண்ணிக்கிறியா?
ஐ, இது போதுமே. இந்த லெட்டு மூடிய கழட்டி அதுல அழகா அருணா கொடியை கட்டி உள்ள கோர்த்து கோர்த்து எடுத்துடலாம். கொண்டா கொண்டா.
இந்தா.
சரி, அந்த பக்கம் கொஞ்சம் தள்ளி உட்காரு.
எதுக்கு?
நான் அருணா கொடியை கழட்ட வேணாமா? தள்ளு.
கருப்பா சீக்கிரம், லேட் ஆயிடுச்சு ஏற்கனவே. அப்புறம் டீச்சர் அடிப்பாங்க, கிளாஸ் ரூம் வெளியே நிக்க வச்சிருவாங்க.
இந்தா, அந்த நாடா கவுரு இத்து போற வரைக்கும் என்ன பண்ண? வீட்லயே கவுரு மாத்தி இருக்க வேண்டியதுதானே?
இன்னைக்கு ஒரு நாள் கட்டிட்டு போவோம், வந்து மாட்டிக்கிடுவோம்னு நினைச்சேன்.
நல்லா நினைச்சேன், இப்ப பாத்தியா எப்படி ஆயிடுச்சுன்னு.
ஆமா.
சரி, அழுதுகிட்டே இருக்காத. எவ்வளவு நேரம் தான் அழுவ? எதுக்கு எடுத்தாலும் ஒரு அழுகதான்.
உனக்கு பேண்ட் கவர் அந்த போனா தெரியும்.
அத்தைக்கெல்லாம் தனியா போய் தண்ணி பிடிக்கணுங்கிற அவசியமே கிடையாது. நீயே தினமும் அண்டா அண்டாவா அழுது வச்சிடுற.
போ.
போயிருவா.
போகாத போகாத.
ம், பாத்தியா, அவ்வளவுதான். இந்தா கட்டியாச்சு. ம், இந்தா எந்திரி, கொண்டா சட்டையை தூக்கு.
கலட்டாம எப்படி கோக்க முடியும்?
நான் அப்படியே கோர்க்குறேன், கொண்டா. இங்க வச்சு எப்படி கழட்ட முடியும்? ஆ, அப்படியே டாப்ஸை தூக்கியே புடி. கயிறு நல்லா உள்ள போயிடுச்சு. கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டு அந்த போன உடனேயே கையில பிடிச்சிருந்துன்னு வச்சுக்கோ, இந்நேரம் இந்த அருணா கொடியை அந்த அந்த போன கயிறோட அப்படியே ஒட்டு போட்டு கட்டி இருந்திருக்கலாம்.
நான் விட்டுட்டேன்.
ஆ, விட்டுட்டேன், அதான் தெரியுது இல்ல. ம், அப்படியே லைட்டா திரும்பு. ம், அப்படி இங்கிட்டு வா.
இங்கிட்டா.
ஆ அப்படியே இரு அப்படியே இரு. ம் கோத்தாச்சு. கட்டிக்குவியா?
கொண்டா.
இந்தா நல்லா பிடிச்சிக்கோ, இதையும் உள்ள விட்டுறாத.
ம், விட மாட்டேன் விட மாட்டேன்.
இந்தா பிடி பிடி பிடி.
ம்.
மானு, நீ ஒன்று பண்ணு.
என்ன?
இந்த ஞாயிற்றுக்கிழமை லீவு வரும்ல, அப்போ உன்னோட பேண்ட்டு டெய்லர் கிட்ட கொடுத்து எலாஸ்டிக் வச்சு தைக்க சொல்லிடு.
ஆமா, என்ன அப்படி செஞ்சிருவோமா?
ஆ அதுதான் சேஃப்டி. நீ நாடா வச்சுலாம் இனிமே கட்டாத.
ம், கட்டிட்டேன்.
ஆ அவ்வளோதான், டாப்ஸ் இறக்கி விடு. இந்தா மானு, அதான் கட்டியாச்சுல, என்ன எதுக்கு அழுதுட்டு இருக்க?
ரொம்ப நேரம் ஆச்சு. கிளாஸுக்கு போன டீச்சர் வெளியே நிக்க வச்சிருவாங்க.
நிக்க வச்சா நில்லு.
ம், கருப்பா கூட வந்து சொல்லி விடு.
ஆ டீச்சர் என்ன நான் வச்ச ஆளா நான் சொன்ன கேட்கறதுக்கு? போ, வெளியே நிக்க வச்சா நில்லு, ரீசனை சொல்லு போ.
அடிப்பாங்க.
ஏ அம்மா போய் சொல்லுமா முதல்ல, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். அதெல்லாம் இந்த மாதிரி காரணம்னா அடிக்க மாட்டாங்க, போ.
ம். நான் ரெண்டு சாக்லேட் வச்சிருக்கேன், உனக்கு ஒன்று தாரேன். என்ன?
ஏது?
காலையில நிலா கடைக்கு போனாலாம், மாமா கொடுத்து விட்டாராம். ஆளுக்கு ஒரு டைரி மில்க் ஒரு ஃபைவ் ஸ்டார். நான் உனக்கு ஒன்று தாரேன்.
ஆ எங்க கடை சாக்லேட் எடுத்து எனக்கே கொடுக்குற, எதுக்கு?
சும்மா.
இப்ப கொடுத்துட்டு நாளைக்கு சண்டை போட்டா அதை திருப்பி கொடும்ப. ஏ மானு, ரெண்டு சாக்லேட்லயும் ஆளுக்கு பாதி சாப்பிட்டுக்கலாமா? அப்பாட என் மானு சிரிச்சிருச்சு. சரி போ, கிளாஸ்க்கு போ. முத்து, நம்ம நல்ல நேரம், கிளாஸ்ல யாருமே இல்லை. நீ லெட்டரை பேசாம அவ கையிலேயே கொடுத்துடலாம். கையில கொடுத்தா என்னை அடி துவைச்சிருவா. அவ்வளோ பயம் இருக்கிறவன் எதுக்கு லெட்டர் கொடுக்குற? அவன் லவ் பண்றேன்ல. மூஞ்ச பாரு. என்னடா லவ் பண்றேன்னா தைரியமா கையில கொண்டு போய் கொடுக்கணும். அது என்ன பேகுக்குள்ள வச்சு விடுறது? அவ பார்த்தாதான் உண்டு, பார்க்கலைனா? முத்து முத்து தேவையில்லாம பேசி அவளுக்கு வந்துட போறாளுகடா. நீ வாசல்ல நின்று பாத்துக்கிறியா? நான் போய் வச்சுட்டு வந்துடுறேன். சரி போ. ஏய் ஏதாவது நோட்டுக்குள்ள வை. ஆ மேத்ஸ் தான் டெய்லி ஹோம்ஒர்க் கொடுப்பாங்க, அந்த நோட்டுக்குள்ள தான் வைக்க போறேன். ஏய் சீக்கிரம் வை. வச்சுட்டேன் வச்சுட்டேன். ம் வா வா. ம் போலாம். அவனே எங்க பாரு, ஒருவேளை நீ அவங்க வீட்டுல மாட்டுனேன்னு வச்சுக்கோ, என்ன எதுவும் போட்டு விட்றாத. இல்லாட்டி எங்க அப்பா கிட்ட அடிவாங்க, என்னால முடியாது. அதெல்லாம் மாட்ட மாட்டேன், மாட்டினாலும் உன்னைய சொல்ல மாட்டேன். நட. ம் என்னடா? இரு தள்ளு. ஏய் என்ன பண்ண போற? அந்த அருந்தவாள் பேக் இதானே? என்னடா பண்ண போற?